முந்தி முந்தி விநாயகனே, முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கச்சி கணபதியே, ஆரடி பிள்ளையாரே, அரசு மரத்தடி விநாயகனே, வேம்படி பிள்ளையாரே, விநாயகர முன்னனவாய், மூங்கி குத்தும் கணபதியே, மூத்தான் என்றும் கணபதியே, காஞ்சி முனத்தான் செப்பலுடன் கடவுளாகச் சொல்லுகிறேன். தங்கத்தார் தானத்தார் பட்டம் புலவர்கள் 12 தலக்கட்டும் சரியாக வைத்து திருமக்குடலூரில் கூட்டம் கூடி சித்தநாதர் வில்லையை வரவழைத்து சீட்டெடுத்து வாசிக்கும் போது திருநாள் நடத்துங்கள், திருமுறையை சாட்டுங்கள், திருவள்ளுவான் எங்கும்போது யானை மேல் பறைய நேரி அடித்தான் புரவி சத்தம். மண்ணை தீந்து விண்ணை தீந்து மலையாய் குலநடுங்கி தேவாதி தேவர்களெல்லாம் முன்பதாக அருணகிரி கிருஷ்ணகிரி ஆதிக்கொங்கு தாராபுரம் கட்சி கொடி படர்ந்த காஞ்சி மாநகரந்தனில் மண்ணு வாழ மனுவாழ மனு பிறந்தது வர பிறந்தது வாழ பின்ன கூந்தல் நாடு வாழ வாழையால கோட்டை கட்டி வளரும் பாறைப்பட்டி வளர தெனத்தூத்தி மணல் பரப்பி தென்னம்பாலை விரிச்சுருத்தி பாலை கொண்டு பல்விலைக்கு ஓலை கொண்டு நாவளித்து முந்தானை கொண்டு முகத்து பணி தீந்து நன்னறி பிறந்தாலும் நாதம் உண்டாக வேண்டும் அம்மா. பட்டத்தலச்சி அம்மா பரிவாரம் சூழ்ந்தவ எக்கிய வகுரும் தூக்கிய பாதமும் எங்க ஊர் காளியம்மன் கோயிலின் செவ்வாய்க்கிழமை 8ஆம் நாள் சாமி அலங்காரம் பண்ணி வருகிறதென்று வீதி அலங்காரித்து வேப்பிலை தோரணம் கட்டுங்கள், மந்தை அலங்காரித்து மாவிலை தோரணம் கட்டுங்கள், ஈனக்கிடாரி கொத்தங்காவரி கொண்டு ரெட்டக்கிடாயும் ரெட்ட பொங்கலும் இடாத வேர்களுக்கிட்டு அம்மனிட்ட அவதாரமும் அரண்மனையாரிட்ட சொல்வாக்கும் கேட்டிருந்த பெரியோர்கள் சிற கோத்திரமாய் வாழ்ந்திருக்க சந்திரனும் சூரியனும் உள்ள மட்டும்தான். வாலி வாலி வாலி.